வணக்கம் மக்களே, உங்கள் உதயா இயற்கை விவசாயத்திலிருந்து. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள், இயற்கை விவசாயத்தை ஆதரிக்கிற ஆர்வலர்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நம்மை வழிநடத்தும் நபர்கள் சிறப்பானவராக நேர்மையானவராக இருந்தால் நாம் போகும் பாதையும் சரியாக இருக்கும், வெற்றியும் எளிதில் அடையலாம். நம்மை வழிநடத்துபவர் தவறாக இருந்தால் நாம் போகும் பாதையும் தவறாக தான் இருக்கும், போய் அடையும் இடமும் தோல்வியாகத்தான் இருக்கும். ஆடுகளை முறையாக வளர்த்தோம்னா ஆட்டு பண்ணையில் கிடைக்கிற லாபத்தை மாதிரி வேறு எதுலேயும் லாபம் கிடைக்காது. அந்த அளவுக்கு இதில் லாபம் கொட்டி கிடக்கு. ஆடு வளர்ப்பில் முக்கியமானது எதுன்னு பார்த்தோம்னா பராமரிப்பு தான். அந்த பராமரிப்பை முறையாக செஞ்சோம்னா ஆடு 6 மாதத்தில் நல்லபடியாக க்ரௌத் ஆகும். க்ரௌத் ஆகும்போது நம்ம என்ன ரேட்டு வாங்கினோமோ அதை விட டபுள் மடங்காக போட்டு வித்துறோம். ஆடு முறையாக தீவனம் எடுக்குதா, தீவனம் எடுக்கிறதுல வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா, காய்ச்சல் இருக்கா, சளி ஏதாவது இருக்கா, கழிச்சல் ஏதாவது இருக்கா அப்படின்னு தினமும் பார்க்கணும். ஆட்டு கொட்டகை சுத்தமாக வச்சுருக்கணும். அனைத்து நண்பர்களும் எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை மென்மேலும் உற்சாகம் ஊட்டுங்க.